Welcome to Yasika Suriya channel. இன்றைக்கி என்ன நம்ம பார்க்கலான்னா மயோனஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்னு பார்த்துக்கலாம். நான் ரெண்டு முட்டை எடுத்திருக்கேன். நான் மஞ்சள் கரு போட்டு பண்ணால் எங்களுக்கு பிடிக்கும், அதனால பண்ணுங்கள். உங்களுக்கு ஒயிட் மட்டும் போட்டு பண்ணுறதா இருந்தாலும் பண்ணலாம். இது எப்படி வேணாலும் பண்ணலாம். ஆனால் டேஸ்ட் வைஸ் நல்லா தான் இருக்கும். அதுக்கு வந்து கொஞ்சோண்டு அரை ஸ்பூன் வந்து ஜீனி வச்சுருக்கேன். கொஞ்சமாக மிளகுத்தூள் வச்சுருக்கேன். ரெண்டு பல் பூண்டு, பிஞ்ச் ஆஃப் உப்பு மட்டும் கொஞ்சோண்டு வச்சுருக்கேன். அப்புறம் வந்து இந்த லெமன் அப்படியே போடக்கூடாது, ரெண்டே ரெண்டு சொட்டு மட்டும் அதில் வந்து விடணும், விட்டுன்னு விடணும். அதுக்கப்புறம் தேவையான ஆயில் ஊற்றிக்கணும். நான் ஆயில் காமிக்கிறேன் எவ்வளோன்னு. இப்போ வந்து இந்த மிக்சியில் இப்போ ரெண்டு இது போட்டிருக்கல, முதல் இந்த எல்லா பொருளையும் போட்டு மிக்சியில் நல்லா பிளெண்ட் பண்ணிக்கணும். பிளெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு ஃப்ளேவர் இல்லாத ஆயிலை ஊற்றி அடிச்சுக்கணும். இப்போ இது வந்து நான் எல்லாத்தையும் போட்டு அடித்து பா அடிச்சுட்டு காமிக்கிறேன். இப்போ வந்து அடித்தாச்சு. இன்னும் இதில் வந்து கொஞ்சோண்டு கோல்டு வின்னர் ஊற்றிக்கலாம். நான் கொஞ்சம் கொஞ்சமாக கோல்டு வின்னர் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அடிச்சுக்கிறேன். இப்போ கொஞ்சோண்டு ஊற்றிருக்கேன். இன்னும் கொ இதை நல்லா பிளெண்ட் பண்ணிவிட்டு பார்க்கலாம். இப்போ அடிச்சிருக்கேன். இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி ஊற்றி இன்னும் கொஞ்சம் நல்லா கெட்டி ஆகிற வரைக்கும் அடிச்சுக்கலாம். இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுங்க. பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு கெட்டி பதம் வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஆயில் போட்டு நல்லா ப்ளஃபியாக வேணும்னா எடுத்துக்கலாம். நான் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி அடிச்சுக்க போகிறேன். எனக்கு இந்த அளவுக்கு போதும். கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி இந்த இந்த அளவுக்கு கெட்டியாக இருந்தால் போதும். அதனால் நான் வந்து வேறு பவுலில் மாற்றிக்கிறேன். வேறு பவுலில் மாற்றிட்டு காமிக்கிறேன். பாருங்கள், ஈஸியான மயோனஸ் எப்படி இருக்குது, சூப்பராக இருக்கும் இந்த மயோனஸு. இந்த மயோனஸ் என் பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். என் பசங்களோட ஃப்ரெண்டுகளுக்கும் ரொம்ப பிடிக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஈஸியான மெத்தடு தான். ஹோட்டலில் கொடுக்குறது பத்தாமல் போயிடும். டக்குன்னு நம்ம வீட்டிலே ஈஸியாக இதில் வந்து ரெண்டே ரெண்டு இந்த லெமனில் வந்து லைட்டாக ரெண்டு சொட்டு இந்த ஸ்டேஜில் புழிஞ்சு விட்டுக்கலாம். ரெண்டு சொட்டு போதும், இந்த அளவு தான் போட்டுக்கிட்டு நீங்கள் பண்ணிங்கன்னா சூப்பரான மயோனஸ் ரெடி. இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு நல்லா க்ரீமியாக வேணும்னா நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ கோல்டு எண்ணெய் ஊற்றுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து க்ரீமியாக வரும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். என் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. வாழ்க வளமுடன். பாய்.